அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்த்து வாழும் இந்த உலகத்தைப் போலவே கடலின் உலகம் இன்றும் தீர்க்க முடியாத மர்மங்களாய் இருந்து வருகிறது. மீன் வளங்கள் அனைவரும் கடலுக்கடியில் போய் பார்க்க முடியாது என்பதால் அதற்காகவே உருவாக்கப்பட்டதுதான் அக்வேரியம். அதை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை கொண்டு வந்துள்ளேன். Welcome to the mind zone. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் அண்ணா தைன் என்ற இளம் பிரிட்டிஷ் இயற்கை ஆர்வலர் கடல் மற்றும் அதன் குடியிருப்பாளர்களால் ஈர்க்கப்பட்டார். இங்கிலாந்தின் கடற்கரையோரத்தில் உள்ள அலைக்குளங்கள் மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை ஆராய்ந்த எண்ணற்ற மணி நேரங்களை அவர் செலவிட்டார். கடலின் அதிசயங்களை மக்களின் வீடுகளுக்கு கொண்டு வருவதற்கும் இயற்கை மீதான அன்பையும் பாதுகாப்பையும் ஊக்குவிப்பதற்கும் ஒரு வழியை உருவாக்க அண்ணா கனவு கண்டார். அண்ணாவின் ஆர்வமும் உறுதியும் கண்ணாடி கொள்கலன்களை பரிசோதிக்க வழிவகுத்தது. அவற்றில் கடல் நீர் மற்றும் கடல் உயிரினங்களை நிரப்பினார். தண்ணீரை சுத்தமாக வைத்திருப்பது மற்றும் விலங்குகளை உயிருடன் வைத்திருப்பது உட்பட பல சவால்களை அவர் எதிர்கொண்டார். தடையின்றி அண்ணா விடாமுயற்சியுடன் இருந்ததினால் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டில் அவர் முதல் மீன் கண்காட்சியகத்தை உருவாக்கினார். அண்ணாவின் கண்டுபிடிப்பு பற்றிய செய்தி விரைவாக பரவியது. விரைவில் லண்டன் முழுவதிலும் இருந்த மக்கள் அவரது நம்ப முடியாத படைப்பை பார்க்க திரண்டு வந்தனர். மீன் காட்சியகம் ஒரு பரபரப்பாக மாறியது. இது கடல் ஆய்வு மற்றும் கண்டுபிடிப்பின் ஒரு புதிய சகாப்தத்தை தூண்டியது. மீன் வளங்களின் புகழ் வளர்ந்ததால் அவற்றின் அளவும் சிக்கலும் அதிகரித்தது. முதல் பொது மீன் காட்சியகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் லண்டனில் திறக்கப்பட்டது. இதில் கவர்ச்சியான உடல் உயிரினங்களால் நிரப்பப்பட்ட ஒரு பெரிய தொட்டி இருந்தது. இந்த மீன் காட்சியகம் புதுமை மற்றும் அதிசயத்தின் அடையாளமாக இருந்தது. இது தலைமுறை தலைமுறையாக விஞ்ஞானிகள், பாதுகாவலர்கள் மற்றும் ஆர்வலர்களுக்கு ஊக்கமளித்து வருகிறது. இன்று சிறிய வீட்டு தொட்டிகள் முதல் பெரிய பொது நிறுவனங்கள் வரை உலகம் முழுவதும் மீன் வளங்களை காணலாம். அவை தொடர்ந்து பிரமிப்பு மற்றும் ஆர்வ உணர்வை தூண்டுகிறது, நம்ம இயற்கை உலகத்துடன் இணைகிறது. மேலும் நமது கிரகத்தின் நம்ப முடியாத கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் புரிதலை ஊக்குவிக்கிறது. கடல் மீதான அண்ணா தைனின் முன்னோடி மனப்பான்மையும் ஆர்வமும் நவீன மீன் தளத்திற்கு வழிவகுத்துக் கொண்டிருக்கிறது.
இது
அக்வேரியத்தின் பின்னால் உள்ள கதையாகும். உலகின் மிகப்பெரிய மீன் காட்சியகம் ஜார்ஜியா மீன் காட்சியகம் ஆகும். இது பத்து மில்லியன் கேலன் தண்ணீரை கொண்டுள்ளது. அக்வேரியங்கள் ஒரு அமைதியான சூழலை வழங்குவதன் மூலம் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவும். சில மீன் வளங்கள் இயற்கையான கடல் நிலைமைகளை பிரதிபலிக்க அலை இயந்திரங்கள் மற்றும் நீர் சுழற்சி அமைப்புகள் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. கடல் உயிரினங்களின் நடத்தியதை படிப்பது மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை சோதிப்பது போன்ற ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் ஆய்வுக்கு மீன் காட்சியகங்கள் பயன்படுத்தலாம். முதல் பொது மீன் காட்சியகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் லண்டனில் திறக்கப்பட்டது. இது மீன் ஹவுஸ் என்று அழைக்கப்பட்டது. இனப்பெருக்கம் மற்றும் மறுவாழ்வுக்கான பாதுகாப்புக்கான வழிவிடத்தை வழங்குவதன் மூலம் ஆபத்தான உயிரினங்களை பாதுகாக்க மீன் வளங்கள் உதவும். சில மீன் வளங்களில் கடல்வாழ் உயிரினங்களை தனித்துவமான கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்காக நீருக்கடியில் சுரங்கங்கள் அல்லது வெளிப்படையான சுவர்கள் உள்ளன. குறைபாடுகள் அல்லது காயங்கள் உள்ளவர்களுக்கு உதவுவது போன்ற சிகிச்சை மற்றும் மறுவாழ்வுக்கு அக்வேரியங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.